வணக்கம், நான் உங்கள் BKK Life Designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்று ஒரு பெரிய தமாஷு. என்ன தமாஷு அப்படின்னா, ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சென்னை அடுத்து, அவங்க பேர்லாம் சொல்ல முடியாது, நார்மலாக சொல்லக்கூடாது, நியாயம் கிடையாது. அவங்க பேசுனாங்க, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குது, நான் செஞ்சேன் நடக்குது. ஆனால் நீங்கள் ஹிப்போனோப்போ சொல்லி கொடுத்தேன் இல்லையா, I am sorry, please forgive me, thank you, I love you, இது அவங்க சொல்லியிருக்காங்க. அது சொல்லி எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் தனக்கு என்ன வேணும்னா எனக்கு பணத்தை கண்ணில் காமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்க ரெகுலராக ஒரு 2-3 மாதமாக பண்ணிகிட்ருக்காங்க போட்டிருக்கு. I am sorry, don't forgive me, sorry, please forgive me, thank you, I love you, எனக்கு பணத்தை கண்ணில் காட்டுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சொல்லிட்டு வரும்போது என்ன ஆயிருக்கு, ஒரு 2 நாள் முன்னாடி அவங்க வீட்டுக்காரர் ஒரு 2 லட்சம் பணம் கொடுத்துருக்காரு. அவர் சொன்னாரா, இந்த பணம் நம்மளுது கிடையாது, யாருதோ நீ வச்சுக்கோணும். என்ன அர்த்தம் அது? அவங்க பணத்தை கண்ணில் தான் காமிக்க சொன்னாங்க, அவங்களுக்கு கொடுக்க சொல்லலை. அதனால் பிரபஞ்சம் என்ன பண்ணிடுச்சு, ஓகே கண்ணில் தானே காமிக்கணும், ஏதோ கண்ணில். பிரபஞ்சம் ரொம்ப ரொம்ப இன்னசென்ட். என்னை கேட்க போனால் லேசாக முட்டாள். நீ சொல்கிறது தான் அது செய்யும், நீ நினைக்கிறது தான் அது நடக்கும். நீ கண்ணாடியை பார்த்து சொன்னேன்னா நீ தான் பேசுகிற இல்லையா, அந்த மாதிரி தான் பிரபஞ்சமும். கேட்குற வார்த்தை, சொல்கின்ற வார்த்தை சரியாக நீங்கள் சொல்ல வேண்டும். எனக்கு இவ்வளவு பணம் கிடைத்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி. I am sorry, please forgive me, thank you, I love you, please give me, I am sorry, I have lot of money now, thank you universe. அதுதான் சொல்ல வேண்டியது. அதே மாதிரி தான் கிடைத்து விட்டது, வந்து விட்டது சொல்ல மேலே கொடுங்க, கண்ணில் காமிங்க, இஷ்டம் போல் எழுதுறீங்களா, அது இஷ்டம் போல் அது செஞ்சிட்ருக்கோம். அது ஒரு ஜோக். இன்னொருத்தர் பேசுதான், 2-3 பேர் நேற்று பேசுனாங்க. என்னென்னா, என் மகன் என்னிடம் பேச மாட்டேங்கிறான், என் மகள் மூஞ்சி தூக்கி வச்சிட்ருக்கா, கல்யாணத்துக்கு சம்மதிக்கலை அப்படின்னு தாய் தான் பேசினாங்க, எல்லாம் அம்மா தான் பேசினாங்க. என்ன விஷயம்னா, நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், உலகத்தில் இந்த அம்மாவை போல் அன்பு காமிக்க யாராவது இருக்காங்களா? உலகத்தில் வேறு யாருமே கடவுள் கூட உன்னிடம் அந்த அளவுக்கு அன்பு காண்பிப்பதில்லை. 10 மாதம் வயிற்று சுமந்து, வாழ்நாள் முழுக்க நெஞ்சில் சுமந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கும் அந்த பெற்றோர், மனசு வருத்தப்படாதீங்க. எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, தப்பு எதா பண்ணால் அப்பனை கேட்டின கொப்பரை 6 சவத்தில் கவுத்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தாய் தந்தை மகன் அப்படி இருந்தப்போ தாய் மகன் அவனுடைய மகன் பேரன் 3 பேர் இருக்காங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ வந்து அந்த தாத்தா வந்து கொஞ்ச நாள் இருக்கார், இறந்து போயிட்டார். அப்புறம் வந்து இந்த பேரன் என்ன பண்ணுறான், அந்த தாத்தாவுக்கு ஒரு சின்ன பவுல் மாதிரி அதில் இந்த கொட்டகச்சி மாதிரி சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடு தாத்தா இறந்த உடனே அவன் கழுவி செவுத்துல வச்சுருக்கான். அவங்க அப்பா கேட்குறாங்க, என்னத்துக்குடா அங்கே கொண்டு போய் வச்சேன்னு? அது வந்து உனக்கு நான் கொடுக்கணும்ல. உங்களுடைய கர்மா உங்களை விட்டு போகாது. தப்பே பண்ண உலகத்தில் நீங்கள் தப்பு பண்ணக்கூடாத ஒரே விஷயம், அவங்கள வந்து மேலே தூக்கி வச்சு ஆகா ஓஹோ கொண்டு வர அன்பா ரெண்டு வார்த்தை, சாப்பிட்டியான்னு ஒரு கேள்வி பண்ணுங்க. ப்ளீஸ் அம்மா அப்பாவை பார்த்துக்கோங்க, அன்பாக பேசுங்க. அவங்க கண்டபடி உளருவாங்க, இஷ்டம் போல் பேசுவாங்க, அது அவங்களுடைய உரிமை. 60-70 வயசு, 50-55 வயசுக்கு மேலே அவங்கள திருத்த நீங்கள் யார்? அவங்க திருந்த வேண்டிய அவசியம் இல்லை. இது முக்கியமாக சொல்ல நினச்சேன். தயவு செய்து பெற்றோரை கனம் செய்யுங்கள், பார்த்துக்கோங்க. லவ் தம். அம்மா போயிட்டா உன்னை திரும்பி பார்க்க என் குழந்தை சாப்பிட்டுதா அப்படின்னு கேட்க ஆளே இருக்காது. அதனால் பார்த்துக்கோங்க. அப்பா அம்மா ரொம்ப முக்கியமான விஷயம் இது. சில நேரம் வாழ்க்கையில் என்ன ஆகிடும்னா, நிறைய அஃபர்மேஷன் பண்ணியிருப்போம், நிறைய வேலைகள் பண்ணியிருப்போம், ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு நேரத்தில் நின்ன இடத்துலேயே நம்ம நின்றுட்டுருப்போம். என்னடா ஆச்சு, எதுவுமே இப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்டாக்னேஷன் பீரியட் தான் நான் போயிட்டுருக்கேன். I'm going through a pause. ஒரு டீல் ஒன்று க்ளோஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு, ரிட்டர்னில் எல்லாம் முடிச்சுக்கிட்டோம். ஆனால் வந்து அவங்க மேற்கொண்டு மேலே போகலை. அந்த மேலே போகாத பட்சத்தில் அப்படி அடுத்தது என்ன அப்படின்னு தெரியாமல் முழிச்சிருப்போம். கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த நிறுத்தம் உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு. இப்போ நின்று வேகமாக ஹை ஜம்ப் பண்ணுறவங்க நின்று பவர் வர வச்சு கிடு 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 கிடுன்னு ஓடி அதை தாண்டி அப்படி குதிப்பாங்க. அதுக்காக தான் இது நல்ல ஒரு விஷயம் நடக்கும். வெற்றி வரும்போது சத்தத்தோடு வருவதில்லை, பிரகாசமாக வெளிச்சத்தோடு வருகிறது. அதனால் நீங்கள் நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். அந்த ஒரு நம்பிக்கை மாத்திரம் வச்சுக்கணும். நான் செய்கிறது எல்லாமே இந்த தடங்கள், இந்த தாமதம் ஒன்றும் கிடையாது. இது வந்து எதுக்காகவும் நல்லதுக்கு. அவசரப்பட்டு போனால் தடுக்கி விழுந்துடலாம், வேறு ஏதாவது பிரச்சனை வரலாம். அதனால தான் நின்று நிதானித்து போய்கொண்டிருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தளர்ச்சியை நீங்கள் முயற்சியாக மாற்றுங்கள், சந்தோஷமாக மாற்றுங்கள். அந்த கேப்பை கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள், எல்லாம் சரியாப்படும். அப்படி வச்சுட்டு இதை இப்படி பார்த்துடுங்க, இது நடந்துடும், கண்டிப்பாக நடந்துடும். ஓகே, அடுத்த வேலையை பார்ப்போம். இன்னைக்கு காலையில் கூட என் பெரிய பொண்ணுக்கு தான் இதை விட்டுடுமா, இந்த ப்ராப்ளம் ஓடிட்டே இருக்கட்டும், முடிஞ்சிடும், அடுத்தது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அடுத்த வேலைக்கு போயிடணும். ஏன்னா இந்த மனித உடம்பானது எப்படிப்பட்டதுன்னா, அந்த சூட்சுமத்தில் இருக்கிற அந்த சோல் பயங்கர பவர்ஃபுல். ஓகே, கல்லீரலை 6 வாரத்துக்கு ஒரு தரம் புதுப்பிக்குது. உடம்புல இருக்க ஸ்கின் மாதம் ஒரு தரம் மாறிடுது. ஒரு வருஷத்துக்குள்ளே உடம்புல இருக்க அத்தனை உறுப்பும் நமக்கு தெரியாது, அத்தனை உறுப்பும் புதுப்பிச்சு உட்கார்ந்துருக்கு. புரிஞ்சுதா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நீங்கள், சக்தியெல்லாம் எனக்கு மாத்திரம் இல்லை, உங்களுக்கு தான். நீங்கள் அனைவருமே சக்தி வாய்ந்தவர்கள். அதை உணர்ந்து கண்டிப்பாக நீங்கள் செய்கின்ற வேலை உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறிவிடும் என்று அதீத நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளர்கள். ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது வெறுமனே காட்சிப்படுத்தி மேனிஃபெஸ்ட் பண்ணி அஃபர்மேஷன் எழுதி பிரபஞ்சம் செய்கிறது என்று காத்திருப்பது அல்ல. அது கதையோட ஒரு பகுதி, நிச்சயம் தேவையான பகுதி. அது கர்ம வினை பலன். அதாவது நீங்கள் செய்கின்ற காரியம், நீங்கள் நினைக்கின்ற காரியம் எல்லாவற்றையும் எதிரொலிப்பது தான் மேனிஃபெஸ்டேஷன். அதுதான் உங்களுக்கு தேவையானவற்றை என்ன கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது. நீங்கள் வேண்டியது மாத்திரம் அடைகிறதில்லை. எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் செய்கிறீங்களோ அதுதான் எதிரொலியாக உங்களிடம் திரும்பி வருகிறது. உங்கள் உணர்வு, நடவடிக்கை எல்லாவற்றிலும் ஒரு அலவரிசை உண்டு. இந்த அலவரிசை வெளியில் போகுது. வெளியில் போயிட்டு அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம வாழ்க்கைக்குள்ளே திரும்பி வருது. உங்கள் சக்தியை உணருங்கள். உங்களோட செயல்பாட்டோட சக்தியை சேருங்க. அது உண்டாக்கும் அலைவரிசையை உங்கள் எண்ணங்களோடு கொண்டு சேருங்கள். சேர்ந்தால் என்னெல்லாம் செய்கிறீங்களோ, நான் மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணிட்டு ஏதோ தப்பு பண்ணிங்கன்னா நிச்சயம் தப்பு தப்பாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடந்து போயிடும். மேனிஃபெஸ்டேஷன் ஒரு பக்கம் பண்ணிச்சு, இந்த பக்கம் யாரையோ திட்டி, யாரையோ ஏதோ பண்ணி, யாருக்கோ கெடுதல் பண்ணி, ஒரு கொடுமைப்படுத்தி அப்படிலாம் பண்ணிங்கன்னா அதுதான் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அதுதான் கர்ம வினை. கர்ம வினையை கிளியர் பண்ணிக்கணும், தீர்த்துக்கணும். இதெல்லாம் நல்லபடியாக இருப்பேன், இதெல்லாம் நல்லபடியாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாகவே உங்கள் ஆற்றலை வெளியில் அனுப்புவதை பொறுத்து நீங்கள் இதை ஈர்க்கிறீர்கள். ஈர்க்கும்போது என்னெல்லாம் ஆற்றலை வெளியில் அனுப்புகிறீங்களோ அதுதான் திரும்பி வருது. மேனிஃபெஸ்டேஷனை துரத்திட்டே போதே, ஆ வேணும், ஆ வேணும், ஆ வேணும், அது உங்களை நோக்கி வரும்படி பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கு என்ன பண்ணணும்? நீ மேனிஃபெஸ்ட் பண்ணி அஃபர்மேஷன் எழுதி அந்த அலைவரிசையை உண்டாக்கி எண்ணங்களை சரி பண்ணி இருக்கணும். ஆனால் பின்னாடி ஓடாத. நீ தனி மனித தன்மை உள்ளவன், ஒரு யூனிக் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிறது சூட்சுமம், நம் உடல் முழுவதும் வியாபித்திருப்பது பிரபஞ்சம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை வேறு மாதிரி கொண்டு போகணும்.
ஒவ்வொரு ஆசையும் ஒவ்வொரு விருப்பமும் ஒரு தனி கதை. அதுக்கு தனியான ஸ்கிரிப்டு, கதை எழுதுவது தனியாக, அதாவது மென்டலாக நினைக்கிறது தனியாக, அதோட உணர்வுகள் கண்டிப்பாக அதோட உணர்வு தனியாக, எண்ணங்கள் தனி, எண்ணங்கள், உணர்வு, அந்த ஸ்கிரிப்டு, கரெக்டான வார்த்தை. நம்ம நண்பர் அவங்க சொன்னபடி நாம் வந்து என் கண்ணில் காட்டுன்னு சொல்லிட்டா அது கண்ணில் மாத்திரம் காட்டிட்டு எடுத்துகிட்டு போயிடும், ஒன்று கிடையாதுன்னு. அது ஒரு தமாஷான, எனக்கு நிஜமாகவே நானும் அந்த அம்மாவோட சேர்ந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம் ரெண்டு பேரும், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும், கரெக்டாக பேசணும். வார்த்தைகளை அளந்து பேசு, வார்த்தைகளை சரியான விகிதத்தில் உபயோகிங்கள், உங்களது ஆகிவிடும். அது நேற்று வந்து ஒரு பொண்ணு வந்து ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பியிருந்தேன். ஹலோ மேடம், ஏன் விஷன் போர்டு அனுப்பலை? எனக்கு தெரியவே தெரியாது, அந்த பொண்ணுக்கு விஷன் போர்டு வேணும்னு சொல்லிச்சு. அதுக்குள்ளே பேமெண்ட் அனுப்பினு தான் அனுப்பணும். அப்புறம் ஹலோ ஜிபே நம்பர் அனுப்புங்க. நான் சொன்னேன், கொடுக்க மாட்டேம்மா உனக்கு. ஒரு மரியாதையோடு பேச கற்றுக்கணும். அதுவும் ராத்திரி 10 மணிக்கு 9 மணிக்கு 6லேருந்து 8க்குள்ளே என்னை கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு அவைலபிள், நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, அதுக்கப்புறம் பண்ணாதீங்க. ஓகே, என்னுடைய நம்பர் 9444413717. 6 முதல் 8 வரை மெசேஜ் அனுப்பலாம். விஷன் போர்டு வேண்டுறவங்க வாய்ஸ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பணும். எனக்கு நீங்கள் பேசணும், எதுக்காக உங்களுக்கு விஷன் போர்டு, எதுக்காக உங்கள் கிராட்டிடியூட் ஸ்டோன் எனக்கு தெரியணும். ஓகே, அப்புறம் கடைசியாக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நான் என்ன பண்ணேன்னா, ஒரு சின்ன கல், ஆக்சுவலாக அது கிராட்டிடியூட் ஸ்டோன், அதை வந்து நான் சாதாரண கல் தான் எடுத்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி நூலில் கட்டிக்கோங்க. கட்டிட்டு காற்று கீற்று இல்லாத ஒரு இடத்துல போயிட்டு கொஞ்சம் ஆடிட்டு தான் இருக்கும். போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நேராக போகணும். இந்த கல்லை சொல்லணும் மனசால், வாயால் சொல்லக்கூடாது. அது நேராக போயிடும். சைடில் போனால் சைடில் போகும், சுற்றி வானா சுற்றி வரும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து தீபக் சோப்ரா அப்படின்னு ஒரு பெரிய மன பற்றி சொல்கிறவர், அஃபர்மேஷன் பற்றி சொல்கிறவர், அவர் ஒரு பெரிய எழுத்தாளர், சைக்காலஜிஸ்ட். அவர் வந்து பண்ணார். இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் மனசுக்கு என்ன சக்தி இருக்குன்னு நீங்கள் உணர்வீங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு உருண்டை கல் எடுத்து நூலில் கட்டிட்டு இப்படி வச்சேன். நம்ம ஆட்டக்கூடாது, கையால் ஆட்டக்கூடாது, மனசால் ட்ரை பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் ஜாஸ்தி வரும். நிறைய பேர் பண்ண முடியலம்மா, எழுத முடியலம்மா, ஏதாவது ஆயிடுதம்மா. ஒன்றும் ஆகாது. நீ நினைக்கிறது தான் நீ, அடுத்தவன் நினைக்கிறது நீ கிடையாது இல்லை. ஓகேயா? ஸோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். கத்திரிக்காய் ஊறுகாய் போட்டிருக்கேன், அதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேன். கிடைச்ச காயெல்லாம் ஊறுகாய் போட்டுருவேன் நான். ஓகே, மீண்டும் சந்திப்போம்.